புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் திருக்கோவிலூர் சார்ந்த சேந்தங்குடி ஸ்ரீ மலை மாரியம்மன் கோவில் திருவிழாவானது கடந்த 23ஆம் தேதி அன்று காப்பு கட்டுகளுடன் தொடங்கியது. இதில் மலை மாரியம்மனுக்கு தினந்தோறும் அபிஷேகம், ஆராதனை, சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் 31ஆம் தேதி அன்று தேர் திருவிழா அதி விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று நிறைவு விழாவான முளைப்பாரி மற்றும் மதுகுடம் எடுக்கும் விழா நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என வேண்டுதலோடு முளைப்பாரி மற்றும் மது குடம் எடுத்து ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலமானது சேந்தங்குடி ஊர் மந்தையிலிருந்து வான வேடிக்கை மற்றும் மேளதாளங்களுடன் புறப்பட்டு கிராமத்தின் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து பின்னர் மலை மாரியம்மன் ஆலயத்தை சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் உள்ள ஸ்ரீ மலை அம்மனுக்கு தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து சென்றனர்.
கீழே இறக்கி எறா, மொத்தமா ஆர்க்க இப்படி எறா.
எப்பண்ணே எப்படியா?
அப்படி எறா.
மேலே தெரியாது.